தூய ஆவியின் திருவிழாவே பெந்தகோஸ்தே திருநாள். இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி கொடுக்கும் நாள். பெந்தகோஸ்தே என்றால் ஐம்பதாம் நாள் என்பது பொருள். மற்றும் முதல் அறுவடையின் விழாவாகவும் முதல் கனியின் விழாவாகவும் உள்ளது. அது மட்டுமல்ல, லேவியராகமம் இருபத்தி மூன்று ஐந்தில் முதல் மாதம் பதினான்காம் நாள் மாலையில் ஆண்டவர்க்கான பாஸ்கா என்றும், விடுதலை பயணம் பத்தொன்பது ஒன்றில் எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டு மூன்றாம் மாதம் முதல் நாள் இஸ்ரேல் மக்கள் சீனாய் பாலை நிலத்தை சென்றடைந்தனர். இவை இரண்டையும் கணக்கிட்டு பார்க்கும்போது ஐம்பது நாட்களாகவும், அதனைத் தொடர்ந்து பாஸ்கா முடிந்த ஐம்பது நாட்களுக்கு பின் மோயிசன் சீனாய் மலையிலே திருச்சட்டத்தை பெற்ற நாளாகவும் இவை இருக்கின்றது. எனவே இது ஐம்பது நாட்களாக கருதப்படுகிறது. தூய ஆவி என்பது திருத்துவ கொள்கையின்படி மூன்றாம் ஆளாக கருதப்படுகிறார். தந்தை, மகன் மற்றும் தூய ஆவி. இவர் இறை தந்தையோடும் இறை மகனோடும் ஆராதனையும் மகிமையும் பெறும் இவர் ஆண்டவராகவும் உயிர் அளிப்பவராகவும் இருக்கின்றார். இறைவாக்கினர் வழியாக இவர் பல இடங்களில் பேசப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிர்த்து விண்ணகம் சென்ற பிறகு தூய ஆவியானவரை இந்த உலகுக்கு அனுப்பினார் என்றும் நாம் பார்க்கின்றோம். விவிலியத்தின் முதல் நூலிலே பார்க்கின்றோம், நீர் திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடியது என்றும், அதே போன்று நீதி தலைவர்கள் அனைவருமே அவர்கள் வாழ்க்கையிலே கடவுளின் ஆவி செயலாற்றியது என்பதையும் நாம் அறிந்திருக்கின்றோம். இறைவாக்கினர் ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றில் கூறியது, ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார் என்றார். அடுத்ததாக வானத்துதர் மரியாவிடம், தூய ஆவி உன் மீது வரும், கடவுளின் வல்லமை உன் மேல் நிழலிடும் என்று கூறியதையும் பார்க்கின்றோம். அதைத் தொடர்ந்து திருமுழுக்கு பெற்ற இயேசு ஆற்றிலிருந்து கரையேறிய பொழுது வானம் பிளவுபடுவதையும் தூய ஆவி புறாவை போல் தம் மீது இறங்கி வருவதையும் கண்டார். இப்படியாக தூய ஆவி பற்றி பல இடங்களில் பார்க்கின்றோம். மற்றும் திருத்துதர் பணி இரண்டு ஒன்றிரண்டு பதினொன்றில் பெந்தகோஸ்தே நாளன்று திருத்துதர்கள் மாடியின் மேல் அனைவரும் ஒன்றாக கூடியிருந்தார்கள். அப்பொழுது திடீர் என்று கொடும் காற்று வீசுவது போன்று ஒரு இரைச்சல் வானத்திலிருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது. நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்வதை அவர்கள் கண்டார்கள் என்பதை பார்க்கின்றோம்.
இயேசு மரித்து விண்ணகம் சென்ற பிறகு அவர் வாக்கு அளித்ததை போன்று அவர் நமக்கு தூய ஆவியானவரை திருத்தூதர்கள் மேலும் அன்னை மரியா மீதும் அனுப்பினார். தூய ஆவியின் வழியாக நாம் பல கனிகளையும் அருட்கொடைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். அவற்றை முழுமையாக பெற்றுக்கொள்ள நமக்கென்று ஒரு சில தகுதிகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவை தூய ஆவியின் கொடைகள் யாவை, தூய ஆவியின் கனிகள் யாவை, தூய ஆவியின் அடையாளங்கள் யாவை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தூய ஆவியின் அடையாளங்கள்: நீர், நெருப்பு, மேகம், மின்னல், புறா, காற்று என ஆறு வகைப்படும். தூய ஆவியின் கொடைகள்: நாணம் நிறைந்த சொல்வளம், அறிவு செறிந்த சொல்வளம், இறை நம்பிக்கை, பிணித்தீர்க்கும் அருட்கொடை, வல்ல செயல்கள் செய்யும் ஆற்றல், இறை வாக்கு உரைக்கும் ஆற்றல், ஆவிக்குரியவற்றை பகுத்தறியும் ஆற்றல், பல்வகை பரவச பேச்சு பேசும் ஆற்றல், பரவச பேச்சை விளக்கும் ஆற்றல் என ஒன்பது வகைப்படும். மற்றும் தூய ஆவியின் கனிகள்: அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என ஒன்பது வகைப்படும். இந்த பெந்தகோஸ்து திருவிழாவிலே நாம் தூய ஆவியின் அடையாளங்களுடன் வரங்களையும் கனிகளையும் பெற்றிட எல்லாம் வல்ல இறைவனை மன்றாடுவோம். ஆமேன்.